Karthigai Deepam serial இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆனந்த் வந்து ரம்யா கிட்ட வந்து மொக்க வாங்கிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எவ்வளோ பேர் லைக் பண்ண முடியுமோ அவ்வளோ பேரும் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வியூஸ் கொஞ்சமாவது நம்ம சேனலுக்கு வந்து வரும். நம்ம கார்த்தி வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி நம்ம முதல்ல வந்து தீபாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. ஆனந்த் வந்து பெங்களூர்லேருந்து வர மாதிரி காட்டுறாங்க அந்த இடத்துல. என்னடா கம்பெனிக்காக வந்து புது புது ஆர்டராக வாங்குறேன்னு சொல்லியிருந்தியே, என்ன ஒரு 4-5 கம்பெனி வந்து ஆர்டர் தரேன்னு சொல்லியிருந்தாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, கூடிய சீக்கிரம் அக்ரிமெண்ட் போட்டுடலாங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஆனந்த். ஓகே ஓகே, இங்கே வேறு வேறு ட்விஸ்ட்லாம் நடக்குது தெரியுமா? நம்ம ரம்யா கிட்ட வந்து கார்த்தியை வந்து சிக்க வைக்கலான்னு பானா இப்போ ரம்யா வந்து கார்த்தியை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுறா. ஏய் நீ அவளை பற்றி என்னென்னமோ சொல்லி பில்டப் கொடுத்து வச்சிருந்த, ஆனால் அவளும் வந்து சராசரி பொண்ணாக இருக்கா, அவளை பற்றி வேறு லெவலில் இமேஜினேஷன்லாம் வந்து சொல்லி வச்சிருந்தியடா, ஆனால் இதெல்லாம் பார்த்தா செம காமெடியாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஏய் அவள் அப்படியெல்லாம் இல்லை, கூடிய சீக்கிரம் பாரு, எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் படி பார்த்தா நிச்சயம் வந்து அவள் லவ் பண்ணுறதெல்லாம் உண்மையாக தான் இருக்கும், ஏன்னா அவங்க வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்ன சோர்ஸ் யார் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யான்னு சொல்லலான்னு வராங்க. அச்சச்சோ, இவன் ஐஸ்வர்யா மேலே வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கான். இப்போன்னு பார்த்தா ஐஸ்வர்யாவும் இந்த சதி திட்டத்தில் இருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா இவன் வந்து கடுப்பாயிடுவான். இல்லைடா தெரிஞ்சவங்க தான், பார்த்துக்கலாம், அவங்க உனக்கு முன்ன பின்ன தெரியாது, ஏன்னா ஃபேக்ட்ரியில் நான் 2-3 பேரை வச்சுருக்கேன்ல. ஓ அவங்கள வச்சு சொல்கிறியா, ஓகே ஓகேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வா இப்போ ரம்யா கம்பெனிக்கு நம்ம போக போகிறோம், அங்கே போயிட்டு என்ன செய்யணுமோ சிறப்பாக செஞ்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி ரம்யா கம்பெனிக்கு வந்து மாதம் வந்து போகிறாங்க. நம்ம ஆனந்தும் ஒரு பக்கம் அருண் வந்து போயிட்டுருக்காங்க. கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து மருத்துவரை பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சுட்டு எதுவும் பிரச்சனையா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. சேச்சே பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை கார்த்தி, அவங்க கம்ப்ளீட்லி ஆல்ரைட், என்ன ஒரு மாதம் மட்டும் பெட் ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் கவனமாக இருந்து பார்த்துக்கோங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா டாக்டர், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் கேஷுவலாக வந்து அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம தீபா வந்து சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம ரம்யாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் ஆனந்தும் அருணும் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நான் கேள்விப்பட்ட விஷயம்லாம் எப்படி இருக்குன்னு தெரில, அதெல்லாம் இருக்கட்டும், என்னது ரெண்டு பேரும் வந்து சர்ப்ரைஸாக இங்கே வந்திருக்கீங்க, என்ன இந்த திடீர்னு விசிட்டுக்கான காரணம் அப்படின்னு நம்ம ரம்யா வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இது மாதிரி டெண்டர் விஷயமா கோட் பண்ணியிருந்தல, அது என்ன நல்லபடியாக லாபம் கிடைக்குதா? ஓகே எந்த பிரச்சனையும் இல்லை, எப்படி இருந்தாலும் வந்து 10 to 20% லாபம் கிடைக்குன்னு தான் எதிர்பார்க்குறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கார்த்தி எப்படி வேலை பார்க்குறான்? ஆல்ரெடி உனக்கு டெண்டர் விவகாரத்தில் அவன் தானே ஹெல்ப் பண்ணான். ஆமாம் கார்த்தி ரொம்ப கெட்டிக்காரன் தான். அப்போனா நீ அவன்கிட்ட வந்து சாஃப்ட் கார்னர் படி நடந்துக்கிறியா? என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? அவன் எனக்கு டெண்டர் வாங்கி கொடுத்தான், அதனால் சம்பளத்தில் வேணால் 10% வேணால் ஏற்றி தரலாம், தவிர அதை விட்டுட்டு நான் அவன்கிட்ட அன்பாக சாஃப்டாக வந்து பேசுவேனா? இது என்ன சும்மா நான்சென்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல.
நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? நான் கேள்விப்பட்டதை பார்த்தா ரம்யா சும்மா பொய் சொல்லாத, நீ வந்து கார்த்தி வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட கரெக்டாக அப்படின்னு சொன்னோன்னே, யாரா அவன், இவனுக்கு எப்படா தெரிஞ்சிச்சு? உடனே வந்து சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு ரம்யா கிட்ட ஆன்சர் வந்து இல்லை, அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவன் ஒரு லேபர், அவனை எப்படி நான் காதலிப்பேன், அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. என்ன சொல்கிற, எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் படி அவங்க உன்னை லவ் பண்ணுறாங்கன்னு தான் நான் கேள்விப்பட்டிருந்தேன். அப்படி இருக்கும்போது நீ இப்போ பொய் சொல்லணும், எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் கண்டிப்பாக பொய்யே சொல்ல மாட்டாங்க, யாருப்பா அது அந்த சோர்ஸு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் எதுக்கு உனக்கு, எனக்கு தெரியுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அச்சச்சோ, இப்போ என்ன இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் இல்லைப்பா, நான் எதுக்குப்பா அவனெல்லாம் லவ் பண்ண முடியும், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, என் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நான்லாம் மாப்பிள்ளையெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, கார்த்தி வேறு யாரும் இல்லை, என்னோட தம்பி தான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியுமா? ஓ எஸ், எனக்கு தெரியும், என் ஃப்ரெண்டு தான் ஒய்ஃப், கார்த்தியோட ஒய்ஃப் வேறு யாரும் இல்லை, தீபா தான். அப்படியா, சரி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெளில வந்து வந்துடுறாங்க. என்னமோ வந்து பெருசாக சொல்லிகிட்டு இருந்த ரம்யா எப்போதும் போல் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி தான் இருக்கா, நீ தான் வந்து சொதப்பிட்ட கரெக்டாக அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஆனந்த். ஏன்னா ரியா வந்து பொய் கூட சொல்லியிருக்கலாம்ல, இந்த காலத்தில் யார் தான் உண்மையெல்லாம் ஒத்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் ரம்யாவோட மனசாட்சி வந்து ஆப்போசிட்டில் வந்து நிற்கிறாங்க. ஏய் என்னடா நீ பொய் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க மனசாட்சி. நான் எதுக்கு தெரியுமா பொய் சொன்னேன், கார்த்தியை நான் கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் இந்த விஷயம் வெளியில் வந்து லீக் அவுட்டே ஆகக்கூடாது, ஏன்னா கவனமாக இருக்கணும். இப்போ மட்டும் நான் லவ் பண்ணுறேன்னு சொன்னேன்னா நிச்சயம் இந்த விஷயத்தை வந்து ஆனந்த் அவங்க தம்பிக்கிட்ட சொல்லிடுவாங்க. அப்படி சொல்லிட்டா என்ன ஆகும், என்னோடது காதல்னா அப்படி இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் நான் இந்த விஷயத்தில் யாரையுமே நம்ப மாட்டேன், ஏன் ஐஸ்வர்யாவை கூட நம்ப மாட்டேன். நான் என்ன நினைக்கிறேனோ அது மட்டும்தான் நடக்கிறதுக்கு திட்டம்லாம் என்னோடதாக தான் இருக்கணும். மற்றவங்க எதுவும் திட்டம் போட்டு கொடுத்தா கூட அதை நான் நம்ப மாட்டேன். ஏன்னா அதில் எதுவும் சதி வச்சு என்னையும் கார்த்தியும் பிரிக்கிற மாதிரி கூட யாரும் ஏற்பாடு பண்ணலாம், யோசிக்கலாம், சதி திட்டம் போடலாம். அதனால் யாரையுமே நம்பக்கூடாதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. நம்ம கார்த்தி வந்து தீபா கூட்டிகிட்டு என்னம்மாச்சு அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வந்துட்டு இருந்தேனா இந்த மாதிரி கீழே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பார்த்து தான் போகணும் போல இருக்கே, நீ பார்த்து கவனமாக தானே போவ. ஆமாம், ஒரு வண்டி வந்து பக்கத்தில் வர மாதிரி இருந்துச்சு, அதனால தள்ளி போனேன்னா ஸ்லிப் ஆகிட்டேன், நம்ம தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி மைதிலிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் கார்த்திகிட்ட நடந்ததெல்லாம் சொல்லிடணும், இல்லாட்டி பெரிய வந்து பட்டமாயிடுவாங்க, பிரச்சனையாயிட போகுது, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதியே நடந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தீபா அந்த இடத்துல. தீபா வந்து ரூம்குள்ளே வந்தோடனே, என்னங்க எல்லாம் ஓகே தானே, கொஞ்சம் கவனமாக இருங்க, நான் கீழே வந்து அத்தையெல்லாம் வந்து கவலைப்படுவாங்கன்னு தான் நான் உண்மையை எதுவும் சொல்லலை, உண்மை நடந்ததே வேற, இது எல்லாமே திட்டமிட்ட சதி. என்னங்க சொல்கிறீங்க, நான் சூப்பர் மார்க்கெட்னு வெளில வந்தது, ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணது, அதுக்கப்புறம் ஒரு பொருளை காட்டினது, நான் வேக வேகமாக வந்தது, இது எல்லாத்தையும் பார்க்குறாங்க. வண்டி நம்பரை நோட் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி.
உன்னை தீபா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இல்லை கார்த்தி, என்னால் வண்டி நம்பர்லாம் அந்த சுச்சுவேஷனில் வந்து யோசிச்சு அதெல்லாம் வந்து எனக்கு தோணலை, நான் ரொம்ப பாட்டமாக இருந்தேன்னா அதான் இப்படியெல்லாம் தப்பு நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நம்ம கார்த்தி வந்து பேசுகிறாங்க. எப்படி இந்த சதி திட்டம் பண்ணியிருப்பாங்க, தீபாவுக்கு எதிரிங்கெல்லாம் பெருசாக யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப நம்ம ஹஸ்பண்டுக்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லியாச்சு, அது வரைக்கும் சந்தோஷம், இனிமேட்டு அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரம்யா நம்ம ஏதாவது சதித்திட்டம் போட்டு எப்படி இருந்தாலும் கார்த்தியை கூடி சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற மாதிரி அவங்க வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.